ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா துப்பாக்கி மாதிரி வந்து ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, ராக்கெட் மாதிரி வந்து ஃபீல்டர்ஸ் இருக்காங்க, ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் வந்து அப்படி இருக்குது. உலகத்திலே வந்து பெஸ்ட்டான ஒரு பேட்டிங் லைனப் வந்து எங்ககிட்ட வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆச்சா பூச்சான்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரெண்டன் மெக்கலம் வந்து இஷ்டத்துக்கு வந்து அடித்து விட்டுருக்காரு. கண்டிப்பாக இந்திய அணி வந்து சொந்த மண்ணில் வச்சு நாங்கள் வந்து தோற்கடிப்போம் அப்படிங்கிற மாதிரி பிரெண்டன் மெக்கலம் வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக வந்து இந்த இங்கிலாந்து தொடருக்கு தான் வந்து தயாராகிட்டு வந்துட்டுருக்காங்க. இங்கிலாந்து நாட்டுக்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்க அப்படின்னா T20லே நம்ம வந்து ஆட போகிறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ODIலே வந்து ஆட போகிறோம். இப்போ இதில் வந்து T20யை பொறுத்த வரைக்கும் வந்து இங்கிலாந்து அணியில் முதல்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஹாரி ப்ரூக் மற்றும் பென் டக்கெட் இவங்க ரெண்டு பேரும் வந்து பேட்டர்ஸ் அந்த ஒரு கேட்டகரியில் வந்து வராங்க. அடுத்து ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்க்குறப்ப ஜாக்கப் பெத்தல் வந்து இருக்காரு, லியாம் லிவிங்ஸ்டோன் வந்து இருக்காரு. இவங்க ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் இருக்காங்க. அடுத்து விக்கெட் கீப்பர்ஸ்னு பார்த்தோன்னா 3 பேர் இருக்காங்க. பட்லர் இருக்கார், ஜேமி ஸ்மித் இருக்கார், ஃபிலிப் சால்ட் வந்து இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு வந்து அபாயகரமானவங்க தான். இப்போ வந்து லிவிங்ஸ்டோன் கூட அந்தளவுக்கு கன்சிஸ்டண்ட்டாக ஆடுறது கிடையாது. பட் வந்து பட்லர் கேப்டன், அவர் வந்து அவருடைய இன்னிங்ஸ் ஆடுவார். அதுவும் இந்திய ஆடுகளங்கள்லாம் அவருக்கு அத்துப்படி. IPLல பல வருஷம் ஆடிட்டு இருக்கார், அதனால் அவருக்கு நல்லா தெரியும். ஃபில் சால்ட்டையும் நம்ம வந்து மறந்துடக்கூடாது. இவர்னால தான் KKR வந்து கப்பு வாங்கினாங்க, முக்கியமான காரணமாக இருந்திருக்கார். ஏன்னா வந்து ஃபில் சால்ட்டும் நரேனும் தான் பயங்கரமான ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை வந்து கொடுத்தாங்க. அப்படி இருந்துமே கூட ஃபில் சால்ட்டை எடுக்காமல் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவருக்கு மாற்றாக டீகாக்கு உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ டீகாக்கும் ஓரளவு ஓகே தான். பட் ஃபில் சால்ட்டுடைய அதிரடியை நம்ம வந்து IPLல பார்த்துருக்கோம். ஸோ ஃபில் சால்ட்டும் வந்து டேஞ்சரான ஒரு பேட்டர் தான். அடுத்து பவுலர்ஸ்னு பார்க்குறப்ப கஸ் அட்கின்சன் வந்து இருக்கார், Rehan Ahmed, Jofra Archer, Jamie Overton, Brydon Carse, Adil Rashid, Mark Wood, Saqib Mahmood இவங்கெல்லாம் வந்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஸ்குவாடை பார்க்குறப்ப அந்தளவுக்கு வந்து பெரிய ஸ்குவாடு மாதிரிலாம் வந்து தெரியலை. பேட்டிங் லைனப் வந்து இப்போ இவங்கக்கிட்ட வந்து லிவிங்ஸ்டனு, பட்லரு, ஃபில் சால்ட்டு இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து Suryakumar Yadav இருக்கார். அவர் ஒரு ஆளே வந்து மேட்சை வந்து முடிச்சு விட்டு போயிடுவார். அதேமாதிரி இப்போ வந்து சஞ்சு சாம்சன் ஃபார்மில் இருக்கார், அபிஷேக் சர்மா ஃபார்மில் இருக்கார், திலக் வர்மா வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரு. அவங்கக்கிட்ட ஃபாஸ்ட் பவுலிங் இருக்கிற மாதிரி தான் நம்மக்கிட்டே ஃபாஸ்ட் பவுலிங் இருக்குது, ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. நம்ம டீமும் வந்து மரண ஃபார்மில் தான் வந்துருக்கு. அதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா வரிசையாக நம்ம டீம் வந்து பல வெற்றிகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. Suryakumar Yadav தலைமையில் ரீசெண்டாக வந்து ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், சவுத் ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி அணிகளுக்கு எதிராக T20 தொடர்களில் அடுத்தடுத்து நம்ம ஜெயிச்சிருக்கோம். அதில் வந்து ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் கூட ஓகே, பட் சவுத் ஆஃப்ரிக்கா சொந்த மண்ணில் வச்சு நம்ம வந்து தோற்கடிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு டீமை பார்த்து இப்போ வந்து மெக்கலம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, மெக்கலம் வந்து அவரும் வந்து அவரை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஏன்னா இங்கிலாந்து அணிக்கு அவர் பயிற்சியாளராக வந்த பிறகு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் cricket டை T20 மாதிரி ஆட ஆரம்பித்தாங்க இங்கிலாந்து வீரர்கள். அப்போ T20 எப்படி எதிர்கொள்வாங்க? எடுத்த உடனே அதிரடியில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ இங்கிலாந்து வந்து டஃப் கொடுப்பாங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் வந்து மெக்கலம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஒரு போட்டியிலையும் கண்டிப்பாக நாங்கள் வந்து ஜெயிப்போம், இந்திய அணியை சொந்த மண்ணில் வச்சு நாங்கள் வந்து ஒயிட் வாஷ் வந்து பண்ணுவோம். எங்கள் டீம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் டீமில் வந்து பவர்ஃபுல்லான ஒரு பேட்டிங் லைனப் வந்து இருக்குது, துப்பாக்கி மாதிரி ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, ராக்கெட் மாதிரி வந்து பந்துகளை வீசக்கூடிய தரமான பவுலர்ஸ் இருக்காங்க, ஃபீல்டர்ஸ் வந்து இருக்காங்க. அந்த வகையில் வந்து நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் வந்து நாங்கள் வந்து கொடுப்போம். அதே மாதிரி வந்து இந்திய அணியை சொந்த மண்ணில் வச்சு நாங்கள் வந்து தோற்கடிச்சு காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி மெக்கலம் வந்து பேசியிருக்காரு. நன்றி.